அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒரு சிறிய பதிவு தான். இது ரொம்ப நேரம்லாம் உங்களுக்கு எடுக்காது, சின்ன பதிவு தான். பலன் இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இது எதற்காக பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனை வந்து திடீர்னு பிரிஞ்சு போயிருப்பாங்க, காரணமே இல்லாமல் பிரிவாங்க. பெண்ணோ ஆணோ, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ உன் வழியை பார்த்துக்கோ, நான் என் வழியை பார்த்துக்கிறேன், நான் எங்கள் வீட்டில் பார்க்குற பையனையோ பொண்ணோ தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் இல்லாமல் பிரிஞ்சு போயிடுவாங்க. அந்த மாதிரியான நபர்களில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, பெண்களிலும் சரி ஆண்களிலும் சரி. அவங்க இந்த வசிமுறையை கையாளுங்க, நிச்சயமாக அவங்க மனம் மாறி உங்களிடம் திரும்ப வருவார்கள். கணவன் மனைவியிட கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். சண்டை சச்சரவுகள் வந்து விவாகரத்து வரைக்கும் போயிட்டு பிரிஞ்சே இருப்பாங்க. அல்லது ஒன்றா இருக்கும்போதே அதற்குண்டான சில விஷயங்கள்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பாங்க, ரெண்டு பேரும் பிரியறதுக்கு, நிரந்தரமாக பிரியறதுக்கு என்ன பண்ணணும்னு. ஆனால் அதில் கணவனோ மனைவியோ அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் தன்னை விட்டு பிரிய நினைக்கும் கணவனையோ மனைவியோ சரி பண்ணுறதுக்கு இந்த வசிமுறையை கையாளலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க தன்னுடைய லவ் அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னாக்கா இதை பயன்படுத்தலாம். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்தணும், இல்லைனாக்கா இதை நீங்கள் பயன்படுத்தினாலும் இது உங்களுக்கு பலன் தராது. நிச்சயமாக உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், பலன் தராது. எல்லா விவரங்களும் வீடியோவுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த எந்திரத்தை வரைஞ்சி பயன்படுத்தக்கூடிய அந்த முறைகள் உங்களுக்கு தெரியும். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், மற்றவங்கள சேர்த்து வச்சு பண்ணாதீங்க. பதிலே எந்திரிக்காது, கரெக்ஷன் பண்ணுறது, ஃபோனில் பேசுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு வாட்டி உட்காந்துட்டீங்கனாக்கா இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற வேலைகளை பாருங்கள். ஒரு 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம் நம்ம. இப்படி 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ். 786 போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல 57.
இங்கே 83, இங்கே 61, மேலேருந்து கீழே 57, 83, 61, 42, 62, 59, 42, 62, 59. இங்கே மறுபடியும் 57 வரும், இங்கே 63 வரும், இங்கே 70 வரும். பண்ணி முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் உங்களுடைய பெயர் எழுதணும். ஃபஸ்ட்டு உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர் நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. நீல வாக்கில் வரும் உங்கள் பெயர். அது கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. விரும்பும் நபரின் பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஸ்கொயராக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு பெரிய கல் கீழே நல்லா அழுத்தம் கிடைக்கிற மாதிரி வச்சுருங்க. வெளியே போய் பண்ணுறவங்க அங்கேயே பெரிய கல் ஏதாவது இருந்ததுனாக்கா அது கீழே வச்சுருங்க, நல்லா அழுத்தம் கிடைக்கணும். வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு பெரிய அம்மை கல் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாக்கா அது கீழே வச்சு இதை அதுக்கு மேலே இந்த எந்திரத்துக்கு மேலே அந்த பெரிய பாரமான பொருளை வச்சிடலாம். நீங்கள் நல்லா டேப் போட்டோ நூல் போட்டோ சுற்றிட்டு வைங்க, அப்போ தான் சேஃப்டியாக இருக்கும். வச்ச ஒரு 24 மணி நேரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதற்குண்டான பலன் கிடைச்சிரும். 24 மணி நேரம் அப்படிங்கிறது மினிமம், மேக்ஸிமம் ஒரு 2-3 நாளுக்குள்ளேயே இதற்குண்டான பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றியை உறுதியாக தரக்கூடியது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.